உடல் ஆரோக்கியம் காக்கும் ஊட்டச்சத்து பல நிறைந்த கொத்தமல்லி பயன்படுத்தி சுவையான dosa ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். idli அரிசி 3 கப் உளுந்து, 1 கப் வெந்தயம், 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 கைப்பிடி பச்சை மிளகாய், 2 இஞ்சி 2 அளவு சீரகம் ½ ஸ்பூன் உப்பு, எண்ணெய் போதுமான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட idli அரிசி, உளுந்தை நன்கு சுத்தம் செய்து பின் ஒரு பாத்திரத்தில் மூழ்கும் அளவு தண்ணீருடன் சேர்த்து 3 முதல் 4 வரை மணி நேரத்திற்கு ஊற வைக்கவும். பின் இதில் உள்ள நீரை வடிகட்டி ஒரு மிக்ஸி கிரைண்டரில் வெந்தயத்துடன் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து ஒரு நாள் இரவு முழுவதும் புளிக்க வைக்க மாவு ரெடி. தற்போது எடுத்துக்கொண்ட பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழைகள், இஞ்சி ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். பின் கொத்தமல்லியை மட்டும் மிக்ஸி ஜார் ஒன்றின் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். பின் நறுக்கிய சேர்மங்கள், கொத்தமல்லி விழுதை தயாராக உள்ள மாவுடன் சேர்த்துக்கொள்ளவும். அதே நேரம் உப்பு சிறிதளவு, சீரகம் மற்றும் தண்ணீர் சேர்த்து நன்கு கரைத்துக்கொள்ள dosa மாவு தயார். தற்போது dosa சுட்டு எடுக்க, தவா ஒன்றினை அடுப்பில் வைத்து சூடேற்றவும். தவா நன்கு சூடேறியதும் எண்ணெய் தேய்த்து தவாவினை தயார் செய்து கொள்ளவும். சூடாக உள்ள இந்த தவாவில் தயாராக உள்ள இந்த மாவினை சேர்த்து பரவலாக தேய்த்து பதமாக சுட்டு எடுக்க சுவையான கொத்தமல்லி dosa ரெடி. உங்களுக்கு பிடித்தமான சட்னி, சாம்பாருடன் சேர்த்து சுட சுட பரிமாறவும்.